முகமது யூனுசுக்கு என்ன பிரச்சனை? வங்கதேசத்தில் அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ள நிலையில் இடைக்கால அரசு அமைந்துள்ளது. தலைமை ஆலோசகர் முகமது யூனுசுக்கு சங்கடம் உருவாகியுள்ளது. அங்குள்ள பெரிய கட்சியான பங்களாதேஷ் தேசிய கட்சி மாணவ பிரதிநிதிகளை நீக்குவதற்கு கோரியுள்ளது. இடைக்கால அரசில் 19 ஆலோசகர்கள் உள்ளனர். தேசிய பாதுகாவல் ஆலோசகர் கலீலுர் ரஹ்மான் மற்றும் ஆலோசகர்கள் ஆசிப், மாஸ்ஃபிக் ஆகியோரை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. ஏற்கனவே பங்களாதேஷ் தேசிய கட்சி 2025 டிசம்பரில் பொது தேர்தல் நடத்த வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் முகமது யூனுஸை ஆதரிக்க மாட்டோம் என்று கூறியுள்ளது. பங்களாதேஷ் தேசிய கட்சிக்கும் அதன் முன்னாள் கூட்டணி கட்சியான ஜமாத் இ இஸ்லாமி கட்சிக்கும் இடையே தேர்தல் நடத்துவது குறித்து கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் தீவிரவாதிகளின் கையாளாக இயங்கி முகமது யூனிஸ் ஆட்சியை பிடித்திருப்பதாக முன்னாள் பிரதமர் sheikhhasina தெரிவித்துள்ளார். நாட்டை அமெரிக்காவுக்கு விற்க அவர் முயற்சிக்கிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தன்னுடைய கட்சியான அவாமி லீக்கை தடை செய்தது அரசியலமைப்புக்கு புறம்பானது என்றும் தெரிவித்துள்ளார். தன்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் கோரிக்கைக்கு இணங்க 30 லட்சம் மக்களை விடுவிக்க போராடினர். ஆனால் செயின்ட் மார்டினஸ் தீவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு கொடுக்க மறுத்ததால் தான் அவர் கொலை செய்யப்பட்டார் என்று தெரிவித்துள்ளார். தீவிரவாதிகளின் உதவியுடன் முகமது யூனிஸ் ஆட்சியை பிடித்துள்ளார். அவாமி லீக்குக்கு தடை விதித்த விஷயம் சட்டவிரோதமானது, அரசியலமைப்புக்கு புறம்பானது என்று அவர் தெரிவித்துள்ளார். இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமானும் டிசம்பரில் தேர்தல் என்பதை உறுதி செய்துள்ளார். இதுபோன்ற அரசியல் செய்திகளுக்கு தமிழ் பூமருடன் இணைந்திருங்கள்.